நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கல் மால் திரு தங்கச்சியே. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரிவுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படிசில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற்கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயமுண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூணேன். உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி பேணேன். ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசம் அன்றி காணேன். இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே.
ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனமுன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவில் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலே பசும்பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போது மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணங்குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர்விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்று படச்சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. கண் களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டிதன் பேரழகே.